சாதித்தருளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இங்கே உள்ள உயிர்கள் அனைத்திற்கும் முக்கியமாக நம்மை போன்ற மானிடவர்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை பற்றியும், அந்த நோய்கள் ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றியும், அதை நாம் நம்மிடமிருந்து நீக்குவதற்கும் அதிலிருந்து விடுபடுவதற்கும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பெரியாழ்வார் அவருடைய பெரியாழ்வார் திருமொழி என்கிற பாசுரத்திலே 5ஆம் பத்து 2ஆம் திருமொழியிலே உள்ள 10 பாசுரங்கள் மூலமாக நமக்கு தெரிவித்து கொண்டு வருகிறார் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்திருக்கிறோம். இது சம்பந்தமாக ஏற்கனவே 2 பகுதிகளாக பாசுர விளக்கங்களை நாம் கொடுத்திருக்கிறோம். அதற்குண்டான லிங்க்குகளையும் இதனோடையே இணைத்து கொடுத்திருக்கிறோம். நம்ம ஆத்மாவிற்கும் நம்முடைய தேகத்திற்கும் நம்முடைய மனத்திற்கும் ஏற்படக்கூடிய நோய்களை எல்லா விதத்திற்கும் ஒரே மருந்தாக இருந்து மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணா என்று பகவானே போக்கி கொடுக்கிறான். அதனாலே நாம் எவ்விதமான சங்கடங்களும் இல்லாமல் எந்த நோய்களையும் நம்மை அண்டாமல் இனியதான இன்பமான ஒரு வாழ்வை பகவானாலே நாம் அனுபவிக்கிறோம் என்பதை பற்றித்தான் நாம் இந்த பதிவுகளிலே தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய அந்த பாசுரமானது, கொங்கை சிறுவரை என்னும் பொதுமினில் வீழ்ந்து வழுக்கி அங்கோர் முளையினில் புக்கிட்டு அழுந்தி கிடந்து உழல்வேனை வங்கக் கடல்வண்ணன் அம்மான் வல்வினை ஆயின மாற்றி பங்கப்படா வண்ணம் செய்தான் பண்டன்று பட்டினம் காப்பே என்று சொல்லுகிறார். இந்த உலகத்திலே பிறந்ததனுடைய நோக்கமாக இந்த ஆத்மாவோடு ஒட்டியிருக்கக்கூடிய கர்மவினைகளை நீக்குவதற்காக ஒரு ஆச்சாரியனை அடைந்து பகவானை துதித்து பரமபதம் அடையக்கூடிய அந்த வேலையை விட்டுவிட்டு தேகமே ஆத்மா, இந்த உடலுக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தமே மிகப்பெரிய சிறப்பு என்கிற எண்ணத்தோடு கொங்கை சிறுவரை என்னும் பொதும்பினில் வீழ்ந்து வழுக்கி ஆங்கோர் முளையினில் புக்கிட்டு அழுந்தி கிடந்து உழல்வேனை என்று சொல்கிறார். இங்கே கிடைக்கக்கூடிய இகபோகங்களை சிற்றின்பங்களை அனுபவித்துக் கொண்டு இதுதான் நமக்கு முக்கியமான ஒரு இன்பம், இதை காட்டிலும் வேறு இன்பம் இல்லை என்கிற நிலையில இந்த சிற்றின்பத்திலேயே அழிந்து கிடக்கிறேன், இந்த தேகத்துக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தமே மிகப்பெரிய ஒரு ஆனந்தம் என்று நான் கிடக்கிறேன், அப்படிப்பட்ட உழல்வேனை என்று சொல்கிறார். கொங்கை சிறுவரை என்னும் பொதும்பினில் வீழ்ந்து வழுக்கி ஆங்கோர் முளையினில் புக்கிட்டு அழுந்தி கிடந்து உழல்வேனை, அதையே சதமாக பற்றி கிடந்து அதிலே கிடக்கக்கூடிய என்னை, இது தவறு, இதல்ல உன்னுடைய இலக்கு, நீ அடைய வேண்டிய விஷயம் வேறொரு விஷயமாக இருக்கிறது. அந்தமில் பேரின்பம், முடிவே இல்லாத பேரின்பத்தை அடைய வேண்டிய நீ இடையிலே தோன்றி அழியக்கூடிய இந்த சிற்றின்பத்திலே ஈடுபட்டு கிடக்கிறாயே என்று அதிலிருந்து என்னை மீட்டெடுக்கக்கூடியவர் யாராக இருக்கிறார் என்று பார்க்கிற போது வங்க கடல்வண்ணன், வங்க கடல் வண்ணன், கடல் போன்ற வண்ணத்தை உடையவன் அம்மான், எனக்கு தலைவனாக இருக்கக்கூடியவனான ஸ்ரீமன் நாராயணன் வல்வினை ஆயின மாற்றிங்கிறார். அப்படி சிற்றின்பத்திலே ஈடுபட்டு அதனாலே ஆத்மாவுக்கும் தோஷத்தை ஏற்படுத்தி தேகத்துக்கும் தீங்கை விளைவித்துக் கொண்டு மனத்துக்கும் தீங்கை விளைவித்துக் கொண்டு கிடக்கக்கூடிய என்னை கடல் போன்ற நிறத்தை உடைய எனது தலைவனான ஸ்ரீமன் நாராயணன் என்னுடைய வல்வினைகள் இதையெல்லாம் தவறு என்று இதையெல்லாம் என்னிடத்திலே இருந்து மாற்றி பங்கப்படா வண்ணம் மேலும் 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 சிற்றின்பத்திலேயே ஈடுபட்டு இந்த உலகோர்கள் ஏசக்கூடிய அளவிலே அவமானப்படக்கூடிய நிலையிலே இருந்த என்னை அதிலே இருந்து விடுவித்து, அதான் சொல்லுகிறார், பங்கப்படா வண்ணம் செய்தான். அந்த அவமானங்களிலே இருந்து என்னை காத்து நிற்கிறான், என்னை எல்லா விதத்திலும் தூய்மைப்படுத்திருக்கிறான். அதனாலே என்னுடைய தேகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? பண்டு அன்று பட்டினம் காப்பே என்று சொல்கிறார். முன்பு போல் அல்ல, நான் இப்போது பாதுகாக்கப்பட்டவனாக, என் தேகம் ஸ்ரீமன் நாராயணனாலே பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்கிறது என்று சிற்றின்பத்திலே ஈடுபடுவதிலே இருந்து என்னை பகவான் விடுவித்தான் என்பதை பற்றி இந்த பாசுரத்திலே சொல்லுகிறார். அடுத்த பாசுரத்திலே என்ன சொல்லுகிறார்? ஏதங்கள் ஆயின எல்லாம் இறங்க, ஏதங்கள் ஆயின எல்லாம் இறங்க விடுவித்து என்னுள்ளே பீதகவாடை பிரானார் பிரம்ம குருவாகி வந்து போதில் கமல வண்ணெஞ்சம் புகுந்து என் சென்னித்திடரில் பாதலட்சினை வைத்தார் பண்டு அன்று பட்டினம் காப்பே என்று சொல்லுகிறார். சிற்றின்பத்தை பற்றி சொன்னவர் இந்த பாசுரங்களிலே என்ன சொல்லுகிறார் என்றால், என்னிடம் இருக்கக்கூடிய குற்றங்கள் அனைத்தும் என்று சொல்லுகிறார். நம்மிடம் இருக்கக்கூடிய குற்றங்கள் என்ன? வேதம் எதை செய் என்று சொல்லுகிறதோ அதை மாத்திரமே செய்ய வேண்டும். வேதம் எதை செய்யாது என்று சொல்லுகிறதோ அதை செய்யக்கூடாது. ஆனால் இந்த கர்ம வினைகள் என்ன செய்யும் என்றால் வேத சாஸ்திரங்களுக்கு விரோதமாகவே நம்மை செயல்பட வைக்கும். அப்படி செய்யக்கூடிய அனைத்துமே குற்றங்கள். இங்கே செயல்படக்கூடிய காலத்திலே நாம் செய்யக்கூடிய அனைத்துமே தவறாகவே போய்விடுகிறது. ஏன்னா இந்த மனதானது நம்மை அந்த திசையை நோக்கியே இழுக்கும். அப்படி சகலவிதமான குற்றங்களை எல்லாம் என்னுள்ளே இருந்து விடுவித்தவன் யாராக இருக்கிறான்? ஏதங்கள் ஆயின எல்லாம் இறங்க விடுவித்து. அப்படி என்னிடம் விடுவித்தவன் யாராக இருக்கிறான் என்று பார்க்கிற போது என்னுள்ளே வந்து ஒருவன் புகுந்திருக்கிறான். யார் புகுந்திருக்கிறான்? என்னுள் பீதகவாடை பிரானார். பீதாம்பரத்தை, பீதக ஆடையை அணிந்திருக்கக்கூடிய பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணன் பீதகவாடை பிரானார் என்னுள்ளே புகுந்திருக்கிறான். எப்படி புகுந்திருக்கிறான்? பரமாத்மாவாகவே புகுந்தால், பரமாத்மா மிகப்பெரியவன், அவனிடத்திலே பேசுவதற்கோ அவன் எதிரில் நிற்பதற்கோ நமக்கு தகுதி இல்லை என்று நாம் அவனை விட்டு விலகினாலும் விலகிவிடுவோம் என்ற ஒரு எண்ணத்திலே பரமாத்மா என்ன செய்கிறார்? பிரம்ம குருவாகி வந்து எனக்கு ஒரு ஆச்சாரியனாகவே என்னுடைய மனத்துக்குள்ளே நுழைந்திருக்கிறார். அவருடைய பரமாத்மா என்ற நிலையிலே இருந்து இறங்கி என்னை ரட்சிப்பதற்காக பிரம்ம குருவாகி, எனக்கு ஒரு குருவாக ஒரு ஆச்சாரியனாக வந்து புகுந்து, எங்கே புகுந்திருக்கிறார்? போதில் கமலவண்ண நெஞ்சம் புகுந்து.
என்னுடைய கமலம் போன்ற தாமரை போன்ற என் நெஞ்சத்துள்ளே பிராட்டியோடு எழுந்தள்ளி இருக்கிறான். புகுந்தும், அப்படி புகுந்ததோடு மட்டும் அல்லாமல் என்ன செய்கிறார்? என் தலை மீது அவருடைய திருவடியை பதித்து லட்சணை வைக்கிறார், ஒரு அடையாள சின்னத்தை ஏற்படுத்துகிறார். அதான் போதில் கமலவன் நெஞ்சம் புகுந்தும், என் நெஞ்சத்திலே புகுறுகிறார். என் நெஞ்சம் எப்படிப்பட்டது? பலவிதமான குற்றங்களுக்கு இருப்பிடமான தகிப்பு நிறைந்த இடத்திலே அவன் வந்து புகுந்ததோடு மட்டுமல்லாமல் என் சென்னித்திடரில் பாதலட்சினை வைத்தார். நான் அவனுக்கு அடியவனாகிவிட்டேன், நான் அவனுடைய உடமையாகிவிட்டேன் என்பதை உறுதி செய்யும் விதமாக என்னுடைய தலையிலே அவனுடைய திருவடியினுடைய தடத்தை பதித்து சென்றிருக்கிறான். அதனாலே என்னுடைய தேகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? பண்டன்று பட்டினம் காப்பே. அவன் லட்சணை என் மீது இருப்பதனாலே எவ்விதமான நோய்களோ குற்றங்களோ குறைகளோ எதுவுமே என்னை அணுக முடியாதபடி என்னை காவல் காக்கிறவனாக பகவான் இருப்பதனாலே என் தேகம் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்கிறது என்று அவனுடைய பீதகவாடையோடு வரக்கூடிய அழகினை இங்கே சொல்லுகிறார். அடுத்தபடியாக சொல்லுகிறார், இதை காக்க வேண்டிய பொறுப்பு பகவானுடைய என்று சொன்னாலும் கூட யார் யார் என்னை காக்க வேண்டும் விழிப்போடு. ஏன்னா இப்போது நான் பகவானுடைய உடைமையாகிவிட்டேன், பகவானுடைய சொத்தாகிவிட்டேன். இந்த சொத்தை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு யார் யாருக்கு இருக்கிறது? அவர்கள் உறங்காமல் இதை காக்க வேண்டுமா? யார் யாருக்கு உத்தரவு போடுகிறார் என்று பார்க்கிற போது, உரகல் உரகல் உரகல், உறங்காதீர்கள் உறங்காதீர்கள் உறங்காதீர்கள். யாருக்கு இந்த உத்தரவை போடுகிறார்? ஒன் சுடர் ஆளியே சங்கே அறவெறி நாந்தக வாளே அழகிய சார்ங்கமே தண்டே இரவு படாமல் இருந்த என்னமர் உலோக பாலீர்கள் பறவை அறையா உரகல் பள்ளி அறை குறிக்கொன்மின் என்று சொல்லுகிறார். யார் யாருக்கு உத்தரவு போடுகிறார் என்று பார்க்கிற போது, உரகல் உரகல் உரகல், உறங்கி விடாதீர்கள் உறங்கி விடாதீர்கள் உறங்கி விடாதீர்கள். உறங்காமல் என்ன செய்ய வேண்டும்? என்னை நீங்கள் காக்க வேண்டும். யார் யார் காக்க வேண்டும்? ஒன் சுடர் ஆளியே, பிரகாசிக்கக்கூடிய திருவாளி என்று சொல்லப்படக்கூடிய சக்கரமே, பகவானுடைய கையிலே இருக்கிற சங்கே, அறவெறி நாந்தக வாளே, நாந்தகம் என்று சொல்லப்படக்கூடிய அவனுடைய வாளே, அழகிய சார்ங்கமே என்று சொல்லுகிறார். தண்டே, கதாயுதமே, வில்லே, நீங்களெல்லாம் என்னை உறங்காமல் காக்க வேண்டும். அதற்கு மேலே இரவு படாமல் இருந்த என்னமர் உலோகபாலீர்கள் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்திலே பகவானுடைய உத்தரவின் பேரிலே இந்த உலகத்தை எல்லாம் காத்தல் செய்யக்கூடிய அஷ்டதிக்கு பாலகர்களே, நீங்களும் உறங்கக்கூடாது. அது மாத்திரமல்ல, வேறு யார்? பறவை அறையா உரகல், பறவைகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய பெரிய திருவடி என்று சொல்லப்படக்கூடிய கருடாழ்வாரே, நீங்கள் எல்லாம் உறங்காமல் இருந்து என்னை காக்க வேண்டும். ஏன் காக்க வேண்டும்? நீ உங்களாலே காக்கப்படக்கூடிய அளவுக்கு நான் உயர்ந்தவனா என்று பார்க்கிற போது அதுவல்ல விஷயம். என்னுடைய தேகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னார், பள்ளி அறை குறிக்கொன்மன். பகவான் நித்திரை கொள்ளக்கூடிய, யோக நித்திரை கொள்ளக்கூடிய பள்ளியறையாக என்னுடைய தேகம் இருப்பதனாலே இதை நீங்கள் எல்லாம் உறங்காமல் காக்க வேண்டும் என்று இவர்களுக்கெல்லாம் உத்தரவே போடக்கூடிய இடத்திற்கு பெரியாழ்வார் வந்து விடுகிறார். இப்படி 9 பாசுரங்களிலே நம்மிடம் இருக்கக்கூடிய நோய்களை, நம் மனதிலே இருக்கக்கூடிய நோய்களை, நம் ஆத்மாவை சார்ந்திருக்கிற நோய்கள் அனைத்தையும் விரட்டக்கூடியவனாக, விரட்டி நம்மளை பாதுகாக்கக்கூடியவனாக பகவான் இருக்கிறான். பகவானுடைய திவ்ய ஆயுதங்களும் நம்மை காக்கக்கூடிய பொறுப்பை ஏற்றுக்கொண்டது. அதனாலே இந்த தேகத்தை புகழ்கிறார் என்பதை இதன் பலன் சொல்லும் பாசுரமாக 10வது பாசுரத்திலே அரவத்த அழியினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து பறவை திரைபல மோத பள்ளி கொள்கின்ற பிரானை பரவுகின்றான் விட்டு சித்தன் பண்டினம் காவற் பொருட்டே என்று சொல்லுகிறார். ஏன் இப்படி கேட்கிறார், எதை காக்க கேட்கிறார் என்று பார்க்கிற போது, இந்த பகவான் வசிக்கக்கூடிய திருக்கோயிலாக இருக்கக்கூடிய என் உடம்பை பாதுகாக்க வேண்டும் என்று பகவானிடத்திலேயே கேட்கிறார். எதனாலே இந்த உடம்பை காவல் காக்க வேண்டும், எதனாலே இந்த உடம்பை நோய்கள் அணுகாமல் பார்த்து கொள்ள வேண்டும், இந்த ஆத்மாவிலே நோய் அணுகாமல் பார்த்து கொள்ள வேண்டும், மனதிலே நோய் அணுகாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் ஆதிசேஷனாகிய படுக்கையினோடும் அவன் பள்ளி கொண்டிருக்கிற அந்த பார்க்கடலோடும், பார்க்கடலும் ஆதிசேஷனும் மட்டும் இருந்தால் போதும் என்று நிறைவில்லாமல் அங்கே திருமகளும் தானுமாக வந்து புகுந்து திருப்பார்க்கடலோடு, அதிலே ஆதிசேஷனோடு, அதற்கு மேலே பள்ளி கொண்டிருக்கிற பெருமாள் பிராட்டியோடு சேர்ந்து வந்து அகம்படி வந்து புகுந்து என் மனதிலே இருக்கிறார். அதைத்தான் சொல்லுகிறார், அரவத்தம் அழியினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து, அவனாக வந்து என் மனதிலே புகுந்து பறவை திரைமோத பள்ளி கொண்ட பிரானை பரவுகின்றான். அப்படி இருக்கக்கூடிய நீ வசிக்கக்கூடிய இந்த இடத்தை, பிராட்டியோடு நீ இருக்கக்கூடிய இடத்தை நீயே காத்து கொள்ள வேண்டும் என்று பகவானிடத்திலே பெரியாழ்வார் இந்த தேகத்தை காப்பாற்ற சொல்லி துதிக்கிறார். நாமெல்லாம் தேகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று யாரிடத்திலே துதிப்போம்? சாமானியர்களிடத்திலே துதிப்போம். அதற்காக கூட எதற்கு நாம் துதிப்போம் என்றால், நான் நீண்ட காலம் நன்றாக இருந்து இந்த உலகத்திலே வரக்கூடிய புது புது விஷயங்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக கேட்போம். ஆனால் பெரியாழ்வார் என்ன கேட்கிறார்? அரவத்தம் அழியினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து, திருப்பார்க்கடலிலே இருக்கிற அந்த கோலத்தோடு வந்து என் மனதிலே நீ இருப்பதனாலே இந்த தேகத்தை காக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது, நீ வசிக்கக்கூடிய இடத்தை நீதான் காத்து கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே பெரியாழ்வார் இந்த 10 பாசுரங்கள் மூலமாக இந்த பகவான் வசிக்கக்கூடிய தேகத்துக்கு எந்த விதமான நோய்களும் எந்த விதமான தீவினைகளும் எந்த விதமான செய்வினைகளும் அண்டாது அணுகாது.
நாம் நிம்மதியாக வாழலாம் என்பதற்காக இந்த 10 பாசுரங்களை சொல்லியிருக்கிறார். நாமும் நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ இல்லை நோய்கள் வராமல் இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னெச்சரிக்கையாகவோ நாம் இந்த 10 பாசுரங்களை தினந்தோறும் பகவானுடைய படத்திற்கு முன்னே பூஜை அறையிலே நமது இல்லத்திலோ, அந்த வாய்ப்பில்லாதவர்கள் பகவானுடைய சன்னதியிலோ சென்று சேவித்து வந்தால் நமக்கு வேண்டிய அனைத்து நன்மைகளையும் அனைத்து நோய்களையும் நீக்கி பகவான் நமக்கு நன்மை செய்வார். ஆகவே நீங்கள் எல்லோரும் இந்த 10 பாசுரங்களை தினந்தோறும் சேவித்து நல்கதி அடைய வேண்டுமாய் கேட்டு நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.